Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. வாங்க இன்னைக்கான கதையை பார்ப்போம். Little Bunny's Sleepless night, குட்டி முயலின் தூக்கமில்லாத இரவு. ஒரு குட்டி முயலை பற்றி தான் நாம் இன்னைக்கு கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு அழகான வீடு. அந்த வீட்டில் ஒரு குட்டி பெட்டு, விளையாட்டு சாமானம் எல்லாமே இருந்துச்சு. அந்த வீட்டில் ஒரு குட்டி முயல் குட்டி வாழ்ந்து வந்துச்சு. அந்த முயல் குட்டிக்கு கூட பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸில் யாருமே இல்லை. ஒரு நைட்டில் அந்த முயல்குட்டி நம்ம தனியாக இருக்கோம், நம்மளுக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே அப்படின்னு ரொம்ப தனிமையாக உணர்ந்தது. அன்னைக்கு நைட்டு அந்த முயல்குட்டிக்கு தூக்கமே வரல. ஓகே, நம்ம யாராவது ஃப்ரெண்டு வீட்டில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு அணில் இருக்குது, அந்த அணில் வீட்டில் போய் நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்கெட்டில் அதோட பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டில் இருந்து கிளம்பி அணில் வீட்டுக்கு போகிறாங்க முயல்குட்டி. முயல்குட்டி அணில் வீட்டு டோரை நாக் பண்ணுது. அணில் வெளியே வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்ததும், ஏய் முயல்குட்டி வா வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லி அணில் கூப்பிட்டுச்சு. உடனே அணில் கிட்ட முயல் சொல்லிச்சு, நான் எனக்கு தூக்கமே வரல, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு உன் வீட்டில் தூங்கிக்கலாமா அப்படின்ட்டு. உடனே அந்த அணில் குட்டி, ஓ தாராளமாக என் வீட்டில் வந்து தூங்கிக்கோ, இன்னைக்கு நைட்டு போய் ரெண்டு பேரும் தூங்கலாவா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பெட்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க. படுத்து கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ நொறுக்கு தீனி சாப்பிட்ற சத்தம் கேட்குது. உடனே இந்த முயலுக்கு தூக்கம் கலைஞ்சிருது. என்னடான்னு எந்திரிச்சு பார்த்தா அணில் அந்த நேரத்தில் உட்காந்து கொட்டையெல்லாம் கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. உடனே அதோட தூக்கம் போயிடுச்சு. உடனே, இல்லை அணில், நான் வந்து வேற யாராவது வீட்டில் போய் படுத்துக்கிறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அணில் வீட்டில் இருந்து கிளம்பிடுச்சு முயல்குட்டி. முயல்குட்டியோட ஃப்ரெண்டு ஸ்கங்க்கு பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கங்கோட வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க. ஸ்கங்க்கு கதவை திறந்தோடனே, ஏ முயல்குட்டி வா உள்ளன்னு சொல்லிட்டு உள்ளே இழுத்துட்டு போயிடுது. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நான் இங்கே தூங்கிக்கிட்டா அப்படின்னு அந்த முயல்குட்டி கேட்கவும் உடனே அந்த ஸ்கங்க்கு 100% இங்கேயே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போய் பட்டில் படுத்து தூங்குறாங்க. தூங்கி கொஞ்ச நேரத்தில் அந்த முயல்குட்டிக்கு முழிப்பு வந்துருச்சு. ஏதோ பேட் ஸ்மெல் அடிக்குதே அப்படின்னு கேட்டதுக்கு, சாரி முயல்குட்டி, நான் பக்கத்தில் வேற யாரோ இருக்காங்கன்னு பயந்து போயிட்டு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேனே. ஓகே ஸ்கங்க், என்னோட தூக்கம் போயிடுச்சு, நான் வேற எங்கேயாவது போய் படுத்து தூங்குறேன், thank you அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அங்கிருந்து கிளம்பின முயல்குட்டி பக்கத்தில் அதோட இன்னொரு ஃப்ரெண்டு பொற்குப்பைன்னு இருக்குன்னு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே போனோன்னு பொற்குப்பைன், வா உள்ள முயல்குட்டி, நம்ம ஒன்றா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொற்குப்பைனோட பெட்டு வந்து முயல்குட்டி கொடுத்துட்டு பொற்குப்பைன் கீழே படுத்துக்குச்சு. படுத்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த முயல்குட்டி அம்மா அப்படின்னு கத்திட்டு அலறிட்டு பெட்லேருந்து எந்திரிச்சுது. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பொற்குப்பைன் கேட்டுச்சு. என்னமோ குத்துதே பெட்ல, என்னது அப்படின்னு கேட்டவுடனே அந்த பொற்குப்பைன் பதில் சொல்லிச்சு, என்னோட முள் அப்பப்போ ஒன்று ஒன்று விழுகும், அதுதான் உன் மேலே குத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே பொற்குப்பைன், நீ நல்லா தூங்கு, நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு thank you சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு நடந்து போகுது. பக்கத்துலேயே முயல்குட்டியோட ஃப்ரெண்டு கரடி இருந்தாங்க. உடனே அந்த முயல்குட்டி கரடி வீட்டுக்கு போய், கரடி நான் இன்னைக்கு உன் கூட தூங்கலாமா அப்படின்னு கேட்கவும் கரடியும் ஓ போய் தூங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, நீ மேலே படுத்துக்கோ நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு இந்த முயல் பதில் சொல்லிட்டு போய் படுத்தோன்னே தூங்கிடுச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தனால படுத்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த கரடி பயங்கரமாக கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சுது. அந்த கொரட்டை சத்தத்தில் இந்த முயல் குட்டிக்கு தூக்கம் கலைஞ்சிடுது. அடடா இப்படி கொரட்டை சத்தம் வருதே, நம்மளால தூங்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு, கரடியாரே ரொம்ப thank you, நான் இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு அங்கேருந்து. அந்த முயல் குட்டி குதிச்சு குதிச்சு பக்கத்தில் இருக்க அதோட ஃப்ரெண்டான ஆந்த வீட்டுக்கு போச்சு. உடனே அந்த ஆந்தை வா முயல்குட்டி அப்படின்னு கேட்கவும், நான் இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் வீட்டில் தூங்கட்டா அப்படின்னு கேட்குது. உடனே அந்த ஆந்தை தாராளமாக என் வீட்டில் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட பெட்டை கொடுத்துருது. உடனே அந்த முயல்குட்டியும் ஓகே குட் நைட் சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிடுது. கொஞ்ச நேரத்தில் என்னடா இது வெளிச்சமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. ஆந்தையே இன்னும் தூங்காமல் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல்குட்டி கேட்குது. எங்களோட பழக்கம், நாங்கள் நைட்டெல்லாம் புக்கு ரீட் பண்ணுவோம், அப்போ தான் நம்ம புத்திசாலியாக இருப்போம், இது எங்களோட பழக்கம் அப்படின்னு அந்த ஆந்தை சொல்லுது. உடனே அந்த முயல்குட்டி, நீ தான் புத்திசாலியான ஆந்தையாச்சே, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, எனக்கு நிம்மதியாக தூங்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்டுச்சு. உடனே அந்த ஆந்தை, நீ எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்து தூங்குனேனா நல்லா தூங்குவ, நீ கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுச்சு. ஆல்ரெடி அந்த முயல்குட்டி ரொம்ப டயர்டாக இருந்தனால உடனே அதோட பேஸ்கெட்டை எடுத்துட்டு தூக்க கூட முடியாமல் தர தரன்னு தேய்ச்சிக்கிட்டே அப்படியே தன்னோட வீட்டுக்கு நடந்து போச்சு. வீட்டை திறந்த உடனே அதோட பெட்டை பார்த்ததும் சொர்க்கம் மாதிரி அதுக்கு இருந்தது. ஆஹா, நம்ம வீடு இவ்வளோ அழகாக இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையே அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டு அந்த பெட்டில் படுத்து நல்லா நிம்மதியாக தூங்குச்சு அந்த முயல்குட்டி. அந்த முயலுக்கு அப்பதான் தெரிஞ்சது, எந்த ஒரு நொறுக்கு தீனி திங்கிற சத்தமும் இல்லாமல், எந்த ஒரு டெரிபிள் ஸ்மெல்லும் இல்லாமல், எந்த ஒரு முள்ளும் குத்தாமல், எந்த ஒரு கொரட்டை சத்தமும் இல்லாமல், எந்த ஒரு லைட்டு வெளிச்சமும் இல்லாமல் நிம்மதியாக நம்ம வீட்டில் தான் நம்ம தூங்க முடியும் அப்படிங்கிறது. ஓகே குழந்தைகளா, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவங்க அவங்க அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே குழந்தைகளா, இதே மாதிரி இன்னொரு நல்ல கதையில நாம சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.